Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் காமனை வெற்றி வீரனாக்கிய கடாட்ச சக்தி. அடுத்த 6வது ஸ்லோகம் முழுக்கவும் மன்மதன் விஷயமாகவே பண்ணியிருக்கிறார். அத்வைதத்திலிருந்து காமத்தால் இச்சையால் துவைதத்தை காட்டி அப்புறம் கருணையால் துவைதத்தை அத்வைதமாக்குவதே அம்பாளின் லீலையில் மைய ஸ்தானமாயிருப்பதால் காமத்துக்கு ரூபகமான காமனுக்கு இங்கே முக்கியம் ஜாஸ்தி. அவளுக்கே காமேஸ்வரி, காமாட்சி என்று திவ்ய நாமாக்கள் சொல்கிறோம். தனு பௌஸ்பம் மௌர்வி மதுக்கரமயி பஞ்சவிஷிகா வசந்த சாமந்தோ மலய மருத் ஆயோதன ரத ததாப்யேக சர்வம் ஹிமகிரிசுதே காமபி கிருபாம் அபாங்காத் தே லப்துவா ஜகதிதம் அனங்கோ விஜயதே. ஹிமகிரிசுதே இமயமலையின் மகளே, மன்மதனுடைய தனுவில் பௌஸ்பம் புஷ்பங்களாலானது, மௌர்வி வில்லின் நான், மதுகரமயி தேனீக்களாலானது, விசிகா அம்புகள், பஞ்ச 5 தான், சாமந்த மன்மத மன்னனுக்கு அடங்கி துணையாக வரும் சிற்றரசன், வசந்த இளவேநீர் பருவம், ஆயோதன ரத போர்த்தேர், மலைய மருத் மலைய மாருதமாகிய பொதிய தென்றல், ததா அபி இவ்வாறெல்லாம் இருந்தும் தே உனது அபாங்காத் கடைக்கண்ணிலிருந்து காம் அபி கிருபாம் ஏதாவதொரு அருளை லபத்வா அடைந்தே அணங்க உடம்பே இல்லாதவனான மன்மதன் ஏக ஒருவனாகவே இதம் ஜகத் சர்வம் இவ்வுலகம் முழுவதையும் விஜயதே வெற்றி கொள்கிறான். அடியோடு வலிவே இல்லாத உபகரணங்களை வைத்துக்கொண்டே மன்மதன் லோகம் பூராவையும் ஜெயித்து விடுகிறான். அந்த சக்தியை அவனுக்கு தருவது எது என்றால் அம்பாளுடைய கடாட்ச லேசந்தான் என்ற விஷயம் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். என்ன உபகரணங்கள்? முதலில் தனு பௌஸ்பம், அப்படி என்றால் புஷ்பத்தாலான வில். ஜகத்தில் இருக்கும் ஜீவ சமூகம் முழுதையும் ஜெயிக்க வேண்டும், அதாவது அவர்களை காமத்தின் வாய்ப்படுத்த வேண்டும் என்று யுத்தத்திற்கு புறப்படுகிறான் மன்மதன். தேரிலேறிக்கொண்டு கையிலே தனுசும் பானமும் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறான். அந்த தனுஷ் என்ன?
பானம் என்ன, கூட்டாளி யார், தேர் என்ன என்று பார்த்தால் சிரிப்பாக வருகிறது. அவை ஒன்றை விட ஒன்று திராபையாக இருப்பதை பார்க்கிறோம். முதலில் தனுசை பார்த்தால் அது புஷ்பங்களை கோர்த்து பண்ணியதாக இருக்கிறது. தனு பௌஸ்பம். மன்மதனுக்கு கரும்பு வில் என்று பிரசித்தம். எல்லாருக்கும் இரும்பு வில் என்றால் இவனுக்கு கரும்பு வில். கொஞ்சம் ஜாஸ்தி வளைத்தாலும் மழுக்கென்று முறிந்துவிடும். ஆனால் ஆச்சாரியாலோ அதை விடவும் அதி பூஞ்சையான புஷ்பவில் என்கிறார். இரும்பளவு இல்லாவிட்டாலும் கரும்பும் கனமானதுதான். அதனால் ஒரு போடு மண்டையில் போட்டால் போதும். அதற்காக ஆச்சாரியால் இப்படி புஷ்பம் என்று மாற்றலாமா? ஒரு தேவதைக்கு கண்ணு, மூக்கு முதலான அங்கங்களைப் போலவே ஆயுதங்களும் பார்ட் அண்ட் பார்சல் அங்கமாகவே உள்ளடங்கியவை ஆச்சே. சாங்காயை சாயுதாயை அங்கங்களோடு ஆயுதங்களோடு என்று சேர்த்தே பூஜையும் நமஸ்காரமும் ஹோமமும் பண்ணுவது வழக்கமாச்சே. பின்னே ஏன் ஆயுதத்தை மாற்றி சொல்லி இருக்கிறார்? பௌஸ்பம் என்பதன் சரியான ரூபம் பவுண்ட்ரம் என்று இருக்குமோ? புன்ற இக்ஷு என்கிற நாம கரும்புதான் காமனுக்கும் காமாட்சிக்கும் தனுசு. ஷியாமள தண்டகத்திலேயே அப்படித்தான் வருகிறது. புன்றேக்ஷு பாசாங்குச புஷ்ப பானகஸ்தே. புன்றேக்ஷுவைத்தான் பவுண்ட்ரம் என்று சொல்லி அது தப்பாக பௌஸ்பம் என்று வந்துவிட்டதோ? இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருந்தேன். அப்புறம் அமரத்தில் என்ன சொல்லி இருக்கிறது என்று ஞாபகப்படுத்தி கொண்டு பார்த்தேன். பார்த்தால் பௌஸ்பமே சரிதான், ஆச்சாரியால் மாற்றவில்லை. அப்படி நினைத்ததே அபச்சாரம். அல்லது அவர் பவுண்ட்ரம் என்று சரியாகச் சொல்லியும் எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்கிறபடி யாரோ சுவடி எழுதியவர்தான் தப்பு பண்ணி இட்டார் என்று நினைத்ததும் தப்பு என்று தெரிந்தது. மன்மதனின் பல பேர்களை அமரம் அடுக்கிக் கொண்டு போகும்போது புஷ்பதன்வா ரதிபதிர் மகரத்வஜ ஆத்மபூ என்று வருகிறது. புஷ்ப தன்வாதான் ஆச்சாரியால் சொல்லும் தனு, பௌஸ்பத்தை வைத்து கொண்டிருப்பவன். அமரத்தில் இக்ஷு, கரும்பு பிரஸ்தாபமே இல்லை. சுப்பிரமணிய சுவாமிக்கு 2 மயில் சொல்வார்கள். குழந்தை நாளிலிருந்தே அவருக்கு மயில் வாகனம் உண்டு. அப்புறம் சூரசம்ஹாரம் பண்ணி அந்த சூரனையும் மயிலாக்கி வாகனமாக்கி கொண்டார். இப்படி 2 மயில் அவருக்கு இருக்கின்றன.
ஒரு சில சேத்திரங்களில் அவருக்கு இடது பக்கத்தில் மயிலின் சிரசும் வலது பக்கத்தில் தோகை வாளுமாக இருப்பதை பார்க்கிறோம். அதுதான் சூரனாயிருந்து மயிலான வாகனம், சூர்மயில் என்றே சொல்வார்கள். ஆனால் பெரும்பாலான இடங்களில் சுவாமிக்கு வலது பக்கம் மயில் சிரசும் இடது பக்கம் தோகை வாளுமாகவே இருக்கும். அது ஆதியிலிருந்தே அவருக்கென்று ஏற்பட்ட தெய்வீகமான மயில் என்பார்கள். மூன்றாவதாக இந்திரன் சுப்பிரமணியரை மயிலாகி தாங்கியதாகவும் சொல்வதுண்டு. இவ்விதமான மயில் நம்மை நோக்கி நிற்க சுவாமியும் அதன் மீது நம்மை நோக்கி வீற்றிருப்பார். இந்த மாதிரி மன்மதனுக்கும் இரண்டு தனுஷ், இக்ஷுவால் ஆனது ஒன்று, புஷ்பத்தால் ஆனது ஒன்று என்று தோன்றுகிறது. அவனுடைய அம்பும் புஷ்பத்தால் ஆனதுதான். குசுமேசு என்பது அமரத்திலுள்ள அவன் பெயர்களில் ஒன்று. குசுமம் புஷ்பம், இசு அம்பு. குசுமேசு என்றால் புஷ்ப பானக்காரன். நம்முடைய ஸ்லோகத்தில் பஞ்ச விசிகா என்று வருகிறது. 5 பானங்கள் என்று அர்த்தம். எத்தனை பானம் என்று கணக்கு கொடுத்திருக்கிறதே ஒழிய எதனால் ஆனது என்று சொல்லவில்லை. சாதாரணமாக வீரர்கள் அம்பார தூணில் ஏகப்பட்ட பானங்கள் வைத்திருப்பார்கள். இவனுக்கோ 5 பானங்கள்தான். அவையும் மெல்லிசான பூக்கள். அந்த 5 பூக்கள் அரவிந்தம், தாமரை, அசோகம், சூதம், மா, நவமல்லிகை, நீலோத்பலம் என்பவை என்று அமரத்தில் இருக்கிறது. 5 பானங்களை உடையவன் என்ற அர்த்தத்தில் பஞ்சசரன் என்றும் மன்மதனுக்கு அதில் ஓர் பேர் சொல்லியிருக்கிறது. காடின்யமே கடினத்தன்மையே இல்லாத புஷ்பவில். 5 5 பானங்கள்தான். அந்த பானங்களும் அம்பாக துளைத்தன என்று உபமானத்தில் கூட சொல்கிறோமே. அப்படி துளைக்க கூடியவையா என்று பார்த்தால் நேர்மாறாயிருக்கிறது. சிருஷ்டியிலேயே மிருதுத்தன்மைக்கு பேர் போன புஷ்பங்களே இவனுக்கு பானங்கள். குத்தி துளைப்பதற்கு பதில் எவருக்கும் பார்த்த மாத்திரத்தில் எடுத்து நம் அவயங்களிலேயே ரொம்பவும் நுட்பமாயுள்ள கண்ணில் ஒற்றி கொள்ள வேண்டும் என்று தோன்றச் செய்கிற விசித்திரமான பானம். வில்லில் அம்பை பூட்ட நான் வேண்டுமே, அது என்ன என்று பார்த்தால் வரிசையாக தனுசின் அடி, நுனிகளை குறுக்கே சேர்க்கிற வண்டுகள், தேன் வண்டுகள், இவை மட்டும் கொஞ்சம் பயமுறுத்துகிறவைதானே. கொட்டினால் வலி தாங்க முடியாதே என்றால் இவை மன்மதனின் டார்கெட்டான குறியான ஆசாமியை கொட்டுவதற்காக ஏற்பட்டவை அல்ல. டார்கெட் ஆசாமியிடம் வண்டு போய்விட்டால் மன்மதன் எப்படி நான் இல்லாமல் பானத்தை விட முடியும்? பின்னே இவை எதற்கு இருக்கெனவென்றால் கரும்பு வில் அல்லது புஷ்பவில், புஷ்பபானம் இவற்றின் சுகந்தத்தை ரசித்து கொண்டு ரீங்காரம் செய்து கொண்டிருப்பதற்குத்தான். லோகத்திலுள்ள அத்தனை தித்திப்பு பக்ஷணத்திற்கும் அந்த தித்திப்பை தரும் வெல்லம் அல்லது சர்க்கரைக்கு மூலமான கரும்பாலான பரம மதுரவில். ஸ்லோகத்தில் புஷ்பவில் என்றிருந்தாலும் கரும்புவில் என்றுதான் வாயில் வருகிறது. அம்பாள் கையில் அதுதானே இருக்கிறது. காமனுக்கும் காமேஸ்வரிக்கும் ஒரே தனுஷ் என்பதால் இப்படி சொல்வதும் சரிதான். ருசிகளில் மாதுரிய மாதிரி உணர்ச்சிகளில் அன்பு என்பது. அன்புக்கு எதிரான துவேஷத்திற்கு உரைப்பு ருசியை உபமானமாக சொல்கிறோம். அவர் ரொம்பவும் காரமாக பேசினார் என்றால் துவேஷமாக பேசினார் என்றுதானே அர்த்தம். அதனால் ஒருத்தரிடம் சண்டை போட்டு ஜெயிக்கப் போகிறோம் என்றால் மிளகாயால் ஆயுதம் பண்ணி எடுத்துக்கொண்டு போனால் பொருத்தமாயிருக்கும். மன்மதனோ நேர்மாறாக கரும்பாயுதம் எடுத்துக்கொண்டு போகிறான். லோகத்தில் பரம மதுரம் கரும்பு, லோகத்தில் பரம மிருத்து புஷ்பம். ஒரு மரம் இருந்தால் அதன் பட்டை ஒரே கரடுமுரடு, கொஞ்சம் தேய்ப்பட்டால் நம் கையில் ரத்தமே வந்துவிடும். சிலதில் முள்வேறே. துளிர் மெல்லிசாக கோமளமாக இருந்தாலும் அதில் அகிதமாக கொஞ்சம் பிசுக்கும் இருக்கும். முற்றினால் மழமழப்பு எல்லாம் போய் சருகாகி குத்துகிறது. பிஞ்சை பார்த்தால் சொர சொர காய் கொஞ்சம் மழமழவாகவும் பழம் நல்ல மழமழவாகவும் இருந்தாலும் கைக்கு கனமாயிருக்கின்றன. காம்பிலிருந்து வரும் பாலின் கசகசப்பு வேறே அகிதமாக இருக்கிறது. புஷ்பந்தான் பரமசுத்தம், பரமலேசு, பரமமிருது, பரம அழகு என்று எல்லாமாகவும் இருக்கிறது. ஒரு மனுஷன் என்ன காட்டாளாயிருந்தாலும் அவனுடைய கண் மட்டும் எப்படி நுட்பமாக ஒரு தூசி பட்டால் கூட சிவக்கிற அளவுக்கு மென்மையாக இருக்கிறதோ, அப்படி முண்டும் முடிச்சுமாக வஜ்ரம் பாய்ந்திருக்கிற ஆள் மாதிரி விருட்சத்தில் கூட புஷ்பமானது பதர் மாதிரி லேசாக மிருதுவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட புஷ்பத்திலே 5 மன்மதனுக்கு பானாயுதம் என்றால் வேடிக்கைதானே. 5 பானம் எதற்கென்றால் ஐம்புலன்களில் ஒவ்வொன்றையும் இழுக்கத்தான். அரவிந்தம், அசோகம், சூதம், நவமல்லி, நீலோத்பலம் ஆகியவற்றில் எதெது எந்தெந்த இந்திரியத்துக்கு உருவகம் என்று கூட சொல்வதுண்டு. அம்பாள் கையிலுள்ள இதே பஞ்சபானங்களை சகஸ்ரநாமத்திலும் பஞ்சேந்திரிய சம்பந்தப்படுத்தித்தான் சொல்லி இருக்கிறது. பஞ்ச தன்மாத்திர சாயகா என்று தன்மாத்திரை என்பவை பஞ்ச இந்திரியங்களால் அனுபவிக்கப்படும் 5 சூக்ஷம பூதங்களான சப்தம், ஸ்பர்சம், ரூபம், ரசம், கந்தம் என்கிறவை. 5 பானங்கள் ஐம்புலனை குறிப்பதென்றால் அந்த பானத்தை தொடுத்து பிரயோகிப்பதற்கு ஆதாரமாக உள்ள தனுஷ் எது? பஞ்சேந்திரியங்களுக்கும் ஆதாரமான மனஸ்தான். மனோ ரூபேக்ஷு கோதண்டா, மனத்தின் உருவமான கரும்பு வில்லை உடையவள் என்று முதலில் சொல்லிவிட்டு அப்புறம்தான் சகஸ்ரநாமம் பஞ்ச தன்மாத்திர சாயகா என்கிறது. ஒவ்வொரு புஷ்பமும் ஒவ்வொரு இந்திரிய ரூபமாக இருப்பது மட்டுமில்லை, எந்த ஒரு புஷ்பத்திலுமே பஞ்ச தன்மாத்திரைகளும் சம்பந்தப்பட்டு விடுகின்றன. புஷ்பம் இருந்தால் அங்கே வண்டு வந்துவிடும். பஞ்ச தன்மாத்திரைகளில் புஷ்பத்துக்கே நேராக இல்லாத ஒன்றே ஒன்றையும் அது பூர்த்தி பண்ணிவிடுகிறதென்று நான் நினைக்கிற வழக்கம். ஸ்பர்சத்திற்கு மிருதுவாகவும் ரூபத்தில் அழகாகவும் ரசமான தேனை தருவதாகவும் நல்ல கந்தம் வீசுவதாகவும் உள்ள புஷ்பம் சப்த சௌக்கியத்தை மட்டும் தருகிறதில்லை அல்லவா? அந்த குறையைத்தான் அதை தேடி வரும் வண்டு தன்னுடைய ரீங்கார சப்தத்தால் பூர்த்தி பண்ணுகிறதென்று நான் நினைக்கிற வழக்கம். அடி கொள்ளு என்ற அவசப்தங்களை போட்டுக்கொண்டு போகிற சண்டைக்காரனாக இல்லாமல் ரீங்கார சங்கீதம் பாடும் வண்டு நானோடு மன்மதன் சண்டைக்கு போகிறான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.